வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மண் சரிவு அபாயம், நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாளை ஆரம்பமாகிறது கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா இன்று இலங்கைக்கு வருகை. பாதாள உலகக்குழு மோதல், ஜிந்துப்பிட்டி துப்பாக்கிச் சூட்டின் பின்னணி அம்பலம், நால்வர் கைது. நாடு முழுவதும் அதிரடி சோதனை, 352 துப்பாக்கிகள் பறிமுதல். ஜிந்துப்பிட்டியில் துப்பாக்கிச் சூட்டில் இளைஞன் பலி. போதைப்பொருள் மாஃபியாவின் 100 போலீஸ் அதிகாரிகள் கைது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கடும் எச்சரிக்கை. மின்சக்தி துறை முறைகேடுகள் மற்றும் மின்கட்டண உயர்வு எதிர்வரும் 20ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் விவாதம். கிளிநொச்சியில் திடீரென மயங்கி விழுந்த இளைஞன் உயிரிழப்பு. வத்தளையில் வெடிமருந்துகளுடன் முன்னாள் ராணுவ வீரர் கைது. 11 சிம் அட்டைகளும் பறிமுதல். நாட்டின் பல பகுதிகளில் மழை, கடலில் பலத்த காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை.
அவையமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கையை விடுத்துள்ளது.
நுவரெலியா வலப்பனை மற்றும் நில்தண்டாகின பகுதிக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாத்தளை வில்கமுவ பகுதிக்கு முதலாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலத்தில் வெடிப்புகள் தோன்றுதல், மரங்கள் அல்லது மின் கம்பங்கள் சாய்வடைதல் மற்றும் நீரூற்றுகள் திடீரென தோன்றுதல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அங்கிருந்து உடனடியாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மண் சரிவு தொடர்பான ஏதேனும் அவசர அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தையோ அல்லது அந்த பகுதி கிராம உத்தியோகத்தரையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைகள் நாளை நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பமாக உள்ளது.
இம்முறை பரீட்சை தொடர்பான முக்கிய தகவல்கள் மற்றும் மாணவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் பிப்ரவரி மாதம் 17 முதல் 26 வரை பரீட்சைகள் நடைபெறும். மொத்தம் 4,51,463 மாணவர்கள் தோற்றுகின்றனர். நாடளாவிய ரீதியில் 3545 நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage கருத்து தெரிவிக்கையில், மாணவர்கள் பரீட்சை ஆரம்பமாவதற்கு குறைந்தது ஒரு மணித்தியாலத்திற்கு முன்னதாக தத்தமது பரீட்சை நிலையங்களுக்கு வருகை தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கால தாமதத்தை தவிர்க்கவும் பதற்றமின்றி பரீட்சையை எதிர்கொள்ளவும் இது அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் இன்றைய நாளை எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பது குறித்து ராகம மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் விசேட மனநல மருத்துவர் மியரு சந்திரதாச ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். மாணவர்கள் இன்றைய தினம் தங்களது மனதை மிகவும் இலகுவாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமான அழுத்தங்களை சுமக்காமல் நிதானமாக பரீட்சைக்கு தயாராவது சிறந்த பெறுபேறுகளை பெற உதவும் என தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜீவா இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளார்.
அவர் 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது அவர் அரசாங்க அதிகாரிகள் உட்பட பல முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார். டிட்வா சூறாவளியின் தாக்கத்தை நேரடியாக கண்காணிப்பதோடு சர்வதேச நாணய நிதியத்தின் மீட்பு முயற்சிகளை ஆதரிக்கக்கூடிய வழிமுறைகள் மற்றும் அனைத்து இலங்கையர்களும் மிகவும் மீட்சித்தன்மை கொண்ட எதிர்காலத்தை உருவாக்க பங்களிப்பது தொடர்பில் கலந்துரையாட உள்ளார்.
தலைநகர் கொழும்பு மற்றும் பத்திரமுல்லை ஆகிய பகுதிகளில் அண்மையில் இடம்பெற்ற பாரிய குற்ற சம்பவங்கள் தொடர்பில் அதிரடியாக பல தகவல்களை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர்.
கடந்த 14ஆம் தேதி இரவு ஜெந்துப்பட்டி பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான மோதலின் விளைவு என தெரியவந்துள்ளது. இந்த சம்பவமானது ப்ளூமெண்டல் சங்க எனப்படும் ரணசிங்க ஆராய்ச்சிகே சங்க சிரந்தவின் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இந்த T56 ரக துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததுடன் நால்வர் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்த இளைஞர் பழனி டிமோஷன் மற்றும் பழனி ஷிரான் ஆகியோரின் தரப்பை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொழும்பு 12 பசார் வீதியில் சந்தேக நபர்களால் கைவிடப்பட்ட உந்துருளியை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். இதில் பொருத்தப்பட்டிருந்த இலக்க தகடுகள் போலியானவை என விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பத்திரமுல்லை அக்குரேகொட பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவியின் படுகொலை தொடர்பில் முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இக்கொலை சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் தற்போது 4 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். தலைநகரில் அடுத்தடுத்து இடம்பெற்று வரும் இவ்வாறான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குற்றவாளிகளை கண்டறிய மேல் மாகாண காவல்துறையினர் விசேட தேடுதல் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளனர்.
இலங்கையில் இந்த ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது T56 ரக துப்பாக்கிகள் உட்பட 352 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் சஞ்சீவ மெதிபத்து தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த அதிரடி தகவலை வெளியிட்டார். காவல்துறையினரின் சுற்றி வளைப்புகளில் T56 ரக துப்பாக்கிகள் 11, கை துப்பாக்கிகள் 12, ரிவால்வர்கள் 7, ஏனைய வகை ஆயுதங்கள் 322 என்பன பறிமுதல் செய்யப்பட்டன. நாடு முழுவதும் ஆயுத களைவு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் நேற்று முன்தினம் கொழும்பு சிந்துப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள சிகை அலங்கார நிலையம் ஒன்றில் பயங்கர துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை காவல்துறை மற்றும் அரசு நிறுவனங்களுக்குள் ஊடுருவியுள்ள போதைப்பொருள் வலைப்பின்னலை வீரருக்கு கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
ஊவா மாகாணத்தில் நேற்று நடைபெற்ற போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த அதிரடி தகவல்களை வெளியிட்டார். போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக இதுவரை சுமார் 100 காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் உறுதிப்படுத்தியுள்ளார். கைது செய்யப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக சேவையிலிருந்து நீக்குவதற்கான சட்ட நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.
நேற்று முன்தினம் மட்டும் 700 கிராம் போதைப் பொருளுடன் காவல்துறை அதிகாரி ஒருவர் கையும் மையுமாக பிடிபட்டுள்ளார். அவர்கள் காவல்துறை சீருடையில் இருப்பதனால் சட்டத்திலிருந்து தப்ப முடியாது. சாதாரண குற்றவாளிகளை விட இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இன்னும் கடுமையானதாக இருக்கும் என தெரிவித்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தல் என்பது காவல்துறையினருடன் மட்டும் நின்றுவிடவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய அவர், முப்படை உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அரச நிறுவன அதிகாரிகளும் இந்த சட்டவிரோத வர்த்தகத்திலும் போதை பழக்கத்திலும் தொடர்புபட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தல் அல்லது விற்பனையில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரிகள் குறித்து தகவல் தெரிந்தால் பொதுமக்கள் அச்சமின்றி நேரடியாக தொடர்பு கொள்ளலாம் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது அலைபேசி 24 மணி நேரமும் செயல்பாட்டில் இருக்கும் என்றும் எந்நேரமும் தகவல்களை வழங்கலாம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். காவல்துறை துறைக்குள் இருக்கும் கருப்பு ஆடுகளை ஒழிப்பதன் மூலமே நாட்டில் போதைப்பொருளற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் என அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
வத்தளை பகுதியில் வெடிமருந்துகளுடன் முன்னாள் ராணுவ வீரர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த 13ஆம் தேதி மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது வெடிமருந்துகள் அடங்கிய பொதியொன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் 4 T56 ரக வெடிமருந்துகள், 4 ரிவோல்வர் ரக வெடிமருந்துகள், 2 பிஸ்டல் ரக வெடிமருந்துகள் மற்றும் 11 வகையான சிம் அட்டைகள் என்பன காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அவற்றை மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் ஒருவர் நேற்று தெல்வெல உதாலகம பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பொல்வாகொடை யக்கலமுள்ள பகுதியை சேர்ந்த 35 வயதுடைய முன்னாள் ராணுவ வீரர் என விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபருக்கு கல்நேவ, கல்தோட்டை மற்றும் எல்பிட்டிய நீதிமன்றங்களால் பிடியாணை மற்றும் திறந்த பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக நீதிமன்றத்திலிருந்து 72 மணித்தியால தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு மேற்கொண்டு வருகிறது.
நாட்டின் மின்சக்தி துறை சார்ந்து தற்போதைய நெருக்கடிகள் மற்றும் சர்ச்சைகள் குறித்து எதிர்வரும் 20ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு வேளை விவாதம் நடைபெறவுள்ளது.
எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்படும் இந்த விவாத யோசனை அன்றைய தினம் முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 5:30 மணி வரை சபையில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக அரசியல் மேடைகளில் நிலக்கரி இறக்குமதியின் போது பாரிய ஊழல்களும் முறைகேடுகளும் இடம்பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த காரசாரமான விவாதங்கள் இச்சபையில் எதிர்பார்க்கப்படுகின்றன. 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான மின்சார கட்டணத்தை 13.56% அதிகரிப்பதற்கான யோசனையை இலங்கை மின்சார சபை நேற்று பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வரும் மக்களுக்கு இந்த உத்தேச கட்டண உயர்வு மேலதிக சுமையை ஏற்படுத்தும் என்பதால் இது தொடர்பில் ஆளுந்தரப்பு மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடையே கடும் விவாதம் நடைபெறும் என தெரிகிறது. மின்சக்தி துறையில் நிலவும் நிர்வாக சிக்கல்கள் மற்றும் நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியில் நடைபெறவுள்ள இந்த விவாதம் நாட்டின் எரிசக்தி எதிர்காலம் குறித்து முக்கிய தீர்மானங்களை எட்ட வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கிளிநொச்சி வட்டக்கச்சி பகுதியில் நெல் உலரவிட்டுக் கொண்டிருந்த இளைஞன் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வட்டக்கச்சி பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ராமநாதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சுற்றுலா, உற்பத்தி மற்றும் விவசாய துறைகளில் மூலோபாய அபிவிருத்தி திட்டங்களுக்கான முதலீடுகளுக்கு 10 ஆண்டுகள் வரை வரிச்சலுகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய $50 மில்லியன் முதல் $300 மில்லியன் வரையிலான முதலீடுகளுக்கு இந்த வரிச்சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. குறித்த முதலீட்டின் மூலம் குறைந்தது 50 உள்நாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தொடர்புடைய முதலீடுகளுக்கு 5 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை நிறுவன வருமான வரியிலிருந்து விலக்கு அளிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக அத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான மூலதன பொருட்கள் மற்றும் கட்டுமான பொருட்களை இறக்குமதி செய்வதற்கும் வரிச்சலுகைகள் வழங்கப்படும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
உங்கள் நிகழ்வுகளை மேலும் பிரமாண்டமானதாக்கிட LED video திரையில் நிகழ்வுகளை காட்சிப்படுத்தீர்கள். LED video screen, sound, stage light, live streaming, spark, dry ice போன்றவற்றை பெற்றுக்கொள்ள ஜெனா LED.
Vavuniya மாவட்டத்தில் சுமார் 7999 பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் பொருளாதார மற்றும் சமூக நிலையை மேம்படுத்துவதற்கான விசேட வேலை திட்டங்களை அரசாங்கம் முடுக்கிவிட்டுள்ளது.
குடும்பங்களின் பொருளாதார மற்றும் சமூக நிலையை மேம்படுத்துவதற்காக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் குறித்து அரசு அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் விசேட நிகழ்வு ஒன்றின் போதே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிகழ்வு அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது இக்குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் பாதுகாப்பு மற்றும் கல்வி வாய்ப்புகளை மேம்படுத்துவது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கமைய அரசு அதிகாரிகள் இவ்விடயத்தில் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பது குறித்து விரிவான விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளின் கீழ் பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் வளர்ச்சிக்காக முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்கள் குறித்து இதன்போது விளக்கமளிக்கப்பட்டதுடன் அந்த வேலை திட்டங்களை செயல்படுத்தும் போது வினைத்திறனை மேம்படுத்துவதன் முக்கியத்துவமும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் பிள்ளைகள் தொடர்பான விடயங்களை கையாளும் போது நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்களம் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் நன்னடத்தை பாதுகாப்பில் உள்ள பிள்ளைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டு அவற்றுக்கான தீர்வு மார்க்கங்களை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது சுமார் 160 மில்லியன் ரூபாய் சந்தை பெறுமதியுடைய 16 கிலோ குஷ்டக போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த அதிரடி நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் ஆகியோரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் வெளிநாட்டிலிருந்து இந்த போதைப் பொருளை இலங்கைக்கு கடத்தி வர முயன்ற போது வானூர்தி நிலைய பாதுகாப்பு சோதனையின் போது சிக்கியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட குஷ்ரக போதைப் பொருள் மிகவும் வீரியம் மிக்கது என்பதால் இதன் சர்வதேச மற்றும் உள்ளூர் சந்தை மதிப்பு மிக அதிகமாக காணப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர்களிடம் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த கடத்தல் பின்னணியில் உள்ள சர்வதேச வலையமைப்பு மற்றும் இலங்கையில் உள்ள விநியோகஸ்தர்களை கண்டறியும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
இலங்கையின் பல மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என்றும் சில கடல் பிராந்தியங்களில் காற்று அதிகரித்து வீசுவதால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள முன்னறிவிப்பில் தெரிவித்துள்ளது.
அதன் அடிப்படையில் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சப்ரகமுவ மேல் மாகாணம் மற்றும் காலி மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் மத்திய சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மற்றும் தன்மையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலி முதல் பொத்துவில் ஊடாக மட்டக்களப்பு வரையான கடற்பரப்புகளில் மழை பெய்யக்கூடும். கொழும்பு முதல் காலி வரையான பகுதிகளில் இரவு வேளைகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வடகிழக்கு திசையிலிருந்து மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். களுத்துறை முதல் மன்னார் வரையிலும் மாத்தறை முதல் பொத்துவில் வரையிலும் காற்றின் வேகம் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 45 முதல் 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இந்த சமயங்களில் கடல் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் இணுவிலை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குமாரலிங்கம் ஸ்ரீதர் உசன் அவர்கள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று இணுவிலில் காலமானார். யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் சுன்னாகம் மற்றும் கொழும்பு வெள்ளவத்தை ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்துரை குமாரசாமி அவர்கள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கொட்டைக்காட்டினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா மகாலிங்கம் அவர்கள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு 3ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி குணரட்னம் சிவசோதி அவர்கள் 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று வேலணையில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.